வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். shabana aryan ஜோடி ரியல் சீரியல் கப்பலாக எல்லோரோட ஃபேவரட் கப்பலாகவும் இருக்கிற ஜோடி. இவங்க ரெண்டு பேருக்குமே தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இப்போது கரண்ட்டாக aryan அவர்கள் மீனாட்சி பொண்ணுங்கன்ற சீரியல் நடிச்சிட்டு வராங்க. shabana அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலில் நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் அந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. இந்த நிலையில் aryan அவர்கள் பிக் நியூஸ் கம்மிங் சூன்னு சொல்லி இப்போ ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. shabana aryan பற்றின ஒரு ஹாப்பி நியூஸை ரெண்டு பேரும் வெளியிட போகிறாங்கன்றது மட்டும் இதில் தெரியுது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பிக் நியூஸ் என்னன்னு அவர் வெளியிடலை. கூடிய விரைவில் அந்த பிக் நியூஸ் சந்தோஷமான செய்தியை நாங்கள் கூடிய விரைவில் வெளியிடுவோம்னு சொல்லி aryan அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இதே போல் shabana aryan அவங்க எடுத்த புகைப்படத்தை ரீசெண்டாக ஷேர் பண்ண aryan அவர்கள் மூணு வருடத்திற்கு முன் எடுத்த ப புகைப்படம் இது. சீக்கிரட்டாக லவ் பண்ணிகிட்டு இருந்த நாட்கள், ரொம்ப அழகான நாட்கள். மேடம் ஷூட்டிங்கில் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் பார்க்குறதுக்காக அடித்து பிடிச்சி போவேன். she is my favourite க்யூட்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு aryan அவர்கள். aryan அவர்கள் கொடுக்க போகிற அந்த பிக் நியூஸை கூடிய விரைவில் நாங்களும் இங்கே அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.